அனைவருக்கும் வணக்கம். இன்று என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த திருமணத்தோடைய தொடர்ச்சி தான். ஃபஸ்ட் டைம் வந்து திருமணம் எதுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு அந்த இது பார்த்தோம். இப்போ வந்து ஏன் விவாகரத்து நடக்குது, ஒருத்தங்க திருமணம் ஆகிட்டு ஏன் பிரிஞ்சிடுறாங்க? நான் சொன்ன மாதிரி ஆண் பெண் சைக்காலஜி கொஞ்சம் தெரியணும். அந்த ஆண் பெண் சைக்காலஜி வந்து நம்ம வர பதிவில் பார்க்கலாம். இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு புக்ஸாகவே இருக்குது. ப்ளஸ் வந்து அதிகமாக இந்த டைவர்ஸ் கேஸு அட்டன் பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்க கவுன்சிலிங்கில் வந்து சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் நம்மளுடைய ஜென்ரலான ஒரு அனுபவத்துலேயும் வந்து நம்ம அதை பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 விஷயத்த சொல்கிறாங்க. எதனால் வந்து ஒரு வருடத்தில் டைவர்ஸ் ஆகிறவங்க இருக்காங்க, ஒரு மாதத்தில் டைவர்ஸ் ஆகிறவங்க இருக்காங்க, ஒரு நாள்லேயும் வந்து பிடிக்காம டைவர்ஸ் ஆகிறவங்க இருக்காங்க, ப்ளஸ் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களும் இருக்காங்க. இதில் என்ன, எதனால் என்ன காரணம், ப்ளஸ் இந்த ஜென்ரேஷன் இது சொல்லுவாங்க 90 kids generation, 2K kids generation தான் சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு தேவை வந்து எந்த ஜென்ரேஷனோட இருக்கும், ஆனால் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துட்டிங்கன்னா நம்ம ஏன் வந்து இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் வந்து பிரித்து பேச போகிறோன்றது தான் நம்மளோட ஒரு கான்செப்டாகவே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, லவ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். லவ்னா தான் எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஏன்னா வந்து ஒரு பருவத்தில் நம்ம வரப்போ வந்து ஏதோ ஒரு பெண்ணை பார்த்தாலும் சரி, ஒரு பெண் ஆணை பார்த்தாலும் சரி, அது நம்மளை அறியாமல் வந்து நம்ம ஹார்மோன் சேஞ்சஸ்னால் வந்து ஒரு விதமான ஆசைகள் இருக்கும். ப்ளஸ் வந்து அங்கே ஆரம்பிக்கிற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாச்சும் ஒரு 2 பேர் வந்து மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி, இப்போ நான் மேக்ஸிமம் வந்து பெண்ணோட ஆண் வந்து ஆண் வந்து கொஞ்சம் பிஃபோராக வந்துடுவார். இப்போ வந்து 4 மணின்னு டைம் சொன்னால் ஒரு 3 மணிக்கெலாம் வந்துட்டு வெயிட் பண்ணுவார். அந்த காத்திருக்கிற டைம் அப்போ வந்து நிறைய வேலைகள் இருந்தாலும் இது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு விதமான இது தானே. அதனால் வந்து அந்த விட்டு கொடுத்து அவங்க என்னென்ன ஆசைகள் படுறாங்களோ, அது என்னென்ன அவங்க விதமான தாட்ஸ் இருக்கோ அதை வந்து வெளிப்படுத்தணுன்ற ஒரு கான்செப்டில் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வந்து எப்படின்னா அவங்களோட பாசிட்டிவ் மட்டுமே திங்க் பண்ணுற பருவம் அந்த நேரம். ஓகேங்களா? அது ஒரு மீட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு பிடிச்சது செய்யணும் அப்படின்றதுலாம் இருக்கும். இந்த இடத்துல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆனோடனே என்ன ஆகுதுன்னா, அந்த சொல்கிறாங்களே அந்த லவ் பண்ணவங்க இதுவாக இருந்தாலும், அரேஞ்ச் marriage ஆக இருந்தாலும், அந்த சப்போஸ் ஃபோனில் பேசிக்கிறப்ப இவங்களை பற்றி அவங்க கேட்டு அந்த சில விஷயங்கள் இருக்கிறப்ப விட்டு கொடுக்குறது. இங்கே லவ் marriage ஆனோடனே என்ன பண்ணுறாங்கன்னா வந்து எந்தெந்த விஷயத்தை வந்து அவங்க பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தோ அதை எல்லாமே மறந்துடுறாங்க. அவங்களோட நெகட்டிவ் மட்டுமே ரெண்டு பேருமே பேச ஆரம்பிக்கிறப்ப தான் வந்து இங்கே பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பனாகவே சொல்கிறாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, இங்கே நான் ஏற்கனவே சொன்னேன் போன பதிவில், அன்பு தான், அன்பு பரிமாற்றம் தான் வந்து இங்கே இது. ஓகேங்களா? நம்ம அதோடைய அதான் இப்போ நம்ம பேச சொன்னோம் பார்த்தீங்களா, அன்புன்ற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நேர்மறை மறைமுகமான எந்த ஒரு எதிர்பார்ப்பு திறன் இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் வந்து அப்போ வந்து தனித்தனி வீட்டில் இருந்திருப்பீங்க. ஓகேங்களா? இல்லை நீங்கள் லவ் பண்ணுறப்ப சரி, உங்கள் அரேஞ்ச் marriage இருப்ப ஃபோனில் பேசி தனித்தனி வீட்டில் இருக்கிறப்ப உங்களை பற்றி 24 மணி நேரத்தில் உங்களுடைய மனமானது ப்ளஸ் மனப்பக்குவன்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? அப்போ வந்து நீங்கள் இங்கே வரப்போ வந்து 24 மணி நேரம் இருக்கப்ப உங்களோட சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காம போகும். இதுதான் இந்த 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 விஷயத்தை வந்து சைக்காலஜியில் பேசுகிறப்ப உங்களுக்கு புரியும். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் பிடிக்காம போகிறப்ப உங்ககிட்ட பார்த்த அந்த ப்ளஸ் எல்லாமே இங்கே வந்து நாங்கள் மைனஸ் மட்டுமே பார்க்குற மாரி அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேஞ்சஸ் வரனால தான் வந்து விவாகரத்துக்கு வந்து இவங்க மேக்ஸிமம் வந்து இதுமாரி அதிகமாக ஒரு புரிதல் இல்லாமல் வந்துடுறாங்க. ப்ளஸ் வந்து அந்த பக்குவத்தை இவங்க இங்கே கற்றுக்கலன்னா அடுத்த marriage பண்ணாலும் அவங்களால வந்து வாழ முடியாதுன்றது வந்து இதுதான் வந்து ஒரு இது. ஓகேங்களா? இந்த விஷயத்தில் பேசுகிறப்போ ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாய்ஸ் கேர்ள்ஸ்னு ஒரு செட் இருக்கும். இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூலு காலேஜ் எதுவாக இருந்தாலும் சரி. அப்போ பார்த்தீங்கன்னா பாய்ஸ் செட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரே ஒரு கேர்ள்ஸ் மட்டும் பார்த்தா ரொம்ப இதுவாக இருப்பாங்க, ஃபிட்டாக இருப்பாங்க. அதேமாதிரி பாய்ஸ் கேர்ள்ஸ் செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாய்ஸ் மட்டும், ஒரே ஒரு பையன் மட்டும் பார்த்தா எல்லா ஒரு இதுவும். ஏன் அந்த ஒரு பையனை மட்டும் அந்த பெண்களுக்கெல்லாம் பிடிக்குது? பார்த்தீங்கன்னா பெண் சைக்காலஜி அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாமல் இருந்திருக்குமோ தெரியல. ஆனால் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து அக்கறைனா அவங்க ஒருத்தன் ஒரு பையன் மேலே அக்கறை வச்சு முழுமையாக நம்பிட்டாங்கன்னா அவங்கள வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பெண்கள் வந்து அந்த ஒரு மைண்ட் செட்டு. ரெண்டாவது வந்து இதை பற்றி நிறைய பேசியிருப்போம். ஆண்களோட மனநிலை எப்பவுமே வந்து புத்தி சம்பந்தமானது, பெண்களோட மனநிலை எப்பவுமே வந்து மனது சம்பந்தமானது. ஏன்னா இந்த மனசும் புத்தியும் வந்து ஒன்று சேர்க்கணும்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் மனசால் வந்து புத்திக்கு மாறிடலாம், புத்தியால் வந்து மனசுக்கு மாறி, அந்த தனித்தனி ஜென்ரல் வந்து மாறினீங்கன்னா வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த அவங்க சொன்ன அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்கக்கிட்ட இருக்கிற குறைகளை மட்டுமே பார்க்காதீங்க, நிறைகளை பார்த்துனே இருங்க, லைஃப் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, பரமானந்த ராமகிருஷ்ணா அவர் வந்து மெடிடேஷன் பண்ணுவார். பண்ணுறப்ப வந்து ஒருத்தர் வருவாராம் டெய்லியும், நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்துட்டு இவரை திட்டிக்கினே இருப்பாராம் டெய்லியும். ஓகேங்களா? திட்டிக்கினே இருப்பாராம். ஆனால் அவர் வந்து சிரிச்சிக்கினே இருப்பாராம். ஓகே. அடுத்து ஒரு நாள் பார்த்தா அவர் வரல. வராதப்ப வந்து இவங்க சிஷ்யங்கிட்ட வந்து கூப்பிட்டு அவர் கேட்குறாரு, என்னப்பா ஒருத்தர் வருவார்லப்பா நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒருத்தர், அவர் என்னப்பா வரத்து இல்லை அப்படின்னோடனே இவங்க அவங்க சொல்லுது, அவர் ஒருத்தவங்களை ஒருத்தர் திட்டினே இருப்பார், அவர் ஆண்டுன்னு. அப்போ வந்து இதிலே பாருங்கள், நம்ம ஒருத்தவங்களை என்னவா பார்க்குறோமோ அதுவாக நம்ம வெளிப்படுவோன்றதுக்கு இதான் உதாரணம். அவர் நம்மளை திட்டுறான்றதோட அவர்கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் என்னன்னா அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டு ட்ரெஸ்ஸில் வர்றாரு பார்த்தீங்களா, அதான் நம்மளோட பார்வையில் தான் இருக்குது. நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து குறைகளை பார்க்காம அவங்கக்கிட்ட கண்டிப்பாக குறைகள் இருக்கிற அளவுக்கு நிறைகள் இருக்கும். நீங்கள் நிறைகளை மட்டுமே பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வாழ்க்கையில் குறைகள் மறைஞ்சு நிறைகளாகவே மாறிடும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற குறைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்தி சொல்லவும் தேவையில்ல. ஓகேங்களா? உங்ககிட்ட இருக்கிற குறைகளை வந்து அவங்க சொன்னோன்னே வந்து நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. அதை நான் சொன்ன கல்யாணம் தான் ஏன் பண்ணிக்கிறாங்க, விட்டு கொடுத்து போகிறது வந்து ஒரு இடத்துல சூப்பராக இருந்தாலும் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா வந்து இந்த சைக்காலஜி தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதனால் அவங்கக்கிட்ட இருக்கிற நிறைகளை மட்டும் பாருங்கள், குறைகளை சொல்லி காட்டி அவங்களுடைய வாழ்க்கையோடைய பயணத்தை தடைப்படுற மாரி சில விஷயங்களை முடிவு பண்ணிக்காமல் சிறப்பாக இருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து சூப்பரான ஒரு பாயிண்ட் தான். சப்போஸ் வந்து ஜென்ஸ் வேலைக்கு போய் லேடிஸ் வீட்டில் இருந்தாலும் சரி, லேடிஸ் வேலைக்கு போய் ஜென்ஸ் வீட்டில் இருந்தாலும் சரி, இங்கே ஒரு விஷயம் என்ன நடக்குன்னா, ஒரு பிரச்சனை வீட்டில் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவோன்னா, யாரோட ஆதிக்கம் அதிகமாகுதோ அவங்க சொல்கிறது தான் ஃபைனல் டிசிஷன் நினைப்பாங்க. ஓகேங்களா? அது தப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சமையல் செய்யவே தெரியாது. ஓகேங்களா? அப்போ வந்து என் ஒய்ஃப் வந்து சிறப்பாக சமையல் செய்ய தெரியும். இப்போ நான் போயிட்டு நான் தான் அந்த வீட்டில் வந்து நான் தான் பணம் சம்பாதிக்கிறேன், நான் சொல்கிறது தான் இது, நீ சொல்கிறது தப்புன்னு சொல்லிட்டு அவங்க அனுபவத்தை நம்ம வந்து கெடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அதேமாதிரி நம்ம ஒரு விஷயம் செய்யறப்ப அவங்க நம்மளுக்கு கெடுக்கிறப்ப அந்த அனுபவத்தை கெடுக்கிறப்ப தான் இங்கே பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு பேர் சைட்லேயும் வந்து அதை பற்றி பேசி அதுக்கு அடுத்தது நீங்கள் டிசிஷன் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்றது தான் வந்து அவங்க சொல்கிற ஒரு விஷயம். இங்கே என்னென்னா, ஒரு சைட்லேயே டிசிஷன் எடுத்தீங்கன்னா அந்த ஆப்போசிட் உள்ளவங்களுடைய டிசிஷன் என்னன்னு தெரியாமல் நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா ஒரு சில விஷயங்கள், அது வந்து அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கான மன அழுத்தங்களும் மன கஷ்டங்கள் வரனால அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றது தான் வந்து அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனையை ரெண்டு பேர் சைட்லேயும் பேசி அதுக்கான தீர்வுகளை எடுத்துன்னு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும், அந்த அனுபவம் உங்களுக்கு வந்து பிடிக்காது. ஆனால் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும், அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் ரெண்டு பேரும் அனுபவத்தையும் பேசுகிறப்ப ஏதாச்சும் ஒரு விதமான வார்த்தைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டச் ஆகிறப்ப அது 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 வந்து சேரும். இதுதான் வந்து ஒரு முடிவு எடுக்கிறப்ப ஒரு சைட்லேயே வந்து முடிவு எடுத்துடுறாங்கன்ற ஒரு கான்செப்டில் வந்து நிறைய விவாகரத்து நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இது. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் கோவம் வந்துடுது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த கோவத்துக்கான காரணத்தை யார் ரெண்டு சைடும் தெரிஞ்சிக்க மாட்டுறாங்க தவிர அந்த கோவத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி தான் வந்து நடந்துக்கிறாங்கன்றது தான் வந்து இந்த விஷயத்தில் சொல்கிறது. ஓகேங்களா? இப்போ நம்ம இது இது கொஞ்சம் உண்மையிலுமே இது டீப்பாக நம்ம கவனிச்சாகணுங்க. ஏன்னா வந்து இப்போ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஆண் வந்து ஒரு ஆஃபீஸ்லேருந்து வராரு, வரப்போ அவர் வந்து ஆஃபீஸ் பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் வந்தோடனே அந்த கோவத்தோடு வரப்போ இவங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இவங்க ஏதோ ஒரு பிரச்சனையை எடுத்துன்னு வரப்போ ரெண்டு பேருக்கு சண்டை நடக்கிறப்ப இவங்க என்ன காரணத்துக்கு கோவமானாங்க, இவங்க என்ன காரணத்துக்கு கோவமானாங்க, ரெண்டு பேருமே வந்து அதை வந்து டிஸ்கஸ் பண்ணி புரிஞ்சிக்காம இவங்க எவ்வளோ ஹை லெவலில் கோவப்பட முடியுமோ கோவப்பட்டு வார்த்தைகள் தவறான வார்த்தைகள் வெளிப்படுத்துறதும், அவங்க வந்து கோவப்பட்டு இது வரனால தான் வந்து என்னன்னா ஒரு விதமான பிரச்சனைகள் வருது. அப்போ என்ன பண்ணுன்னா, இப்போ உங்களுக்கு கோவம் வந்துச்சு, பேசிட்டீங்க, ஆனால் வந்து அது வந்து நீங்கள் உட்காந்து எதனால் நான் ஏன் கோவப்பட்டேன்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்துட்டு நீங்கள் பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலுமே பரவாயில்லப்பா. ஏன்னா அந்த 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 பொறுமை இல்லாதனால தான் வந்து நிறைய இந்த விதமான இதை சொல்கிறாங்களே டைவர்ஸ் அதிகமாகுதுன்றதுக்கு வந்து மெயின் காரணமே இதுதான்றாங்க. அப்போ வந்து கோபம் வர்றப்ப அந்த கோபத்துக்கான அந்த மனசுன்னு சொல்கிறாங்களே அதை வந்து ஆப்போசிட் உள்ள பாலினம் வந்து இது கேட்கணும். கேட்டு எதனால் அந்த கோவம் வந்தது, ஏன் என்ன காரணம், அந்த காரணத்தை நான் ஆப்போசிட் உள்ளவனால வந்ததா இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு சூழலால் வந்ததான்னு வந்து நம்ம புரிதலோடு இருந்து அதை நம்ம மாற்றிக்கிறப்ப அது நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வந்து இந்த 3 விஷயம் சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நேற்று அந்த பதிவில் வந்து திருமணத்தை பற்றி சொல்ல ஒரு படத்தை பற்றி சொல்லியிருந்தீங்களா, அந்த படத்தில் வந்து ஒரு சீன் என்ன பார்த்தீங்கன்னா, 50வது வருஷம் 25வது வருஷம் திருமண நாள் சொல்லிட்டு வந்து அவர் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஒரு ரிங்கு வாங்கியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமண்டில். ஓகேங்களா? நம்ம இப்போ பேசின்னு வரோம் பார்த்தீங்களா, பேசின்னு வர ஒரு விஷயத்தில் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தில் அந்த ஜென்ஸு அந்த ஆண் என்ன பண்ணுவார்னா ஆஃபீஸ்லாம் சொல்லுவார், ஆஃபீஸ்லாம் எல்லா கொலீக்ஸும் வந்துடுவாங்க, ஃபங்க்ஷனும் நடக்கும். அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஹீரோ வருவார். இவர் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், நம்ம வீட்டுக்காரர் நம்மளுக்கு வந்து ப்ரைஸ்லாம் தராரு சொல்லிட்டு. அந்த இடத்துல ஒரு விஷயம் லவ் வந்து மிஸ் ஆகுங்க. லவ் தானே சொல்லுது, அந்த அன்பு தான் வந்து மிஸ் ஆகும். என்ன பண்ணுவார், அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி வந்துட்டு அதை வந்து அவங்க ஒய்ஃப் கையில் போடாமல் ஒரு டேபிள் வச்சுட்டு போயிடுவாருங்க. அந்த 25 வருஷம் ஒருத்தங்க வாழ்ந்தாங்க நம்ம கூட, ஓகேங்களா? அப்போ நான் சொன்ன மாதிரி 25 வருஷம் ஒருத்தங்க வாழ்ந்தவங்க அந்த ஆசை 30 நாள் மோகம் 90 நாள்ன்ற கான்செப்டில் முழு அன்பையும் தெரிஞ்சிக்காமல் காமத்தோடு வாழ்ந்துட்டு, நானும் வந்து 25 வருஷம் என் வீட்டு பொண்டாட்டி விட்டு கொடுத்து அவங்களுக்கு என்ன கேட்டால் நான் வாங்கி தரேன் இது பண்ணுன்ற மாதிரி ஆப்போசிட்டில் உள்ள அந்த ஃபீலிங்கை அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அப்போ வந்து அந்த கல்யாண ஃபங்க்ஷன் அப்போ அவங்க ஃபீல் பண்ணுறப்ப அந்த ஹீரோ வந்து கேட்குறப்ப சொல்கிற ஒரு விஷயம் இதுதான்.
அன்பு நீங்கள் பண்ணது இவ்வளோ லட்சக்கணக்கான ஒரு மோதிரம் தான். ஆனால் வந்து அதை நீங்கள் உங்கள் கையால் போட்டு இருந்தீங்கன்னா அந்த ஃபீலிங்கே வேறு. ஆனால் வந்து ஏதோ ஒரு கடமைக்குன்னு எடுத்து வந்து டேபிளில் வச்சுட்டு போகிறப்ப வந்து 25 வருஷம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையே, சும்மா என்னென்னா கடமைக்கு வாழ்கிற மாரி இருக்குது, ஒரு அன்பு பரிமாற்றமும் இல்லை, ஒரு உணர்வு தன்மையில் நம்ம வாழலன்றத வந்து அந்த படத்தில் அந்த சொல்கிறப்ப வந்து நம்மளும் அது மாதிரி தாங்க பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருமண நாளாக எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு உடம்பு சரியில்லை அவங்க எடுத்துக்கிற அக்கறையை நம்ம ஏன் வந்து ஜென்ஸு வந்து அவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கப்ப ஏன் வந்து ஒரு மாத்திரை வாங்கி போட்டு டாக்டரை பார்க்க சொல்லி நம்ம வேலைக்கு போயிடும், ஓகேங்களா? அதுமாரி பண்ணுற சில சில விஷயத்தினால தான் வந்து விட்டு கொடுத்து போகிற தன்மை வந்து கம்மியாகுது. ரெண்டாவது வந்து இதை பார்க்குற நம்ம அடுத்த தலைமுறை ஒரு குழந்தைங்களும் இப்படி தான் இருக்காங்க. அதனால் வந்து இந்த டைவர்ஸுக்கான விஷயம் நான் சொன்ன அந்த 3 விஷயந்தான். இந்த 3 விஷயத்தை வந்து நம்ம திருமணத்துக்கு என்னென்ன அந்த 4 விஷயத்தை சரியாக வச்சுருந்தா அந்த 3 விஷயத்துக்குள்ளே வரமாட்டோம். சப்போஸ் இந்த 3 விஷயத்துக்குள்ளே நம்ம வந்துட்டாலும் இந்த 3 விஷயத்துக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன தவறுகளை வந்து நம்ம அதை திருத்தம் செஞ்சிக்கணுன்னா அடுத்த அந்த இது மேக்ஸிமம் இருக்காது. இதுதான் வந்து இந்த திருமணத்துலேருந்து ரெண்டாவது பாகமாக பேசணும்னு ஆசைப்பட்டது. இதேமாரி திருமணம் செய்யணும், அதுமாதிரி சப்போஸ் ஆசைப்பட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, சப்போஸ் இந்த லெவலுக்கு டைவர்ஸ் லெவலுக்கு வந்துட்டாலும் சரி, கடவுள் நான் சொன்ன மாதிரி இந்த 800 கோடி மக்களை நம்மளை இணைச்சாருன்றது ஒரு பெரிய சவால். அதை தாண்டி வந்து மன ரீதியாக சில சில விஷயம் விட்டு கொடுத்து போகாதனாலும் இருக்கலாம். சப்போஸ் அவங்க குடும்ப அந்த பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா வாழ்ந்ததை பார்த்து இவங்களுக்கு அந்த மரபு விதமான விதைகள் முளைத்து இவங்க பிரியத்துக்கான சில காரணங்கள் இருக்கலாம். அதனால் தாண்டி நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த விஷயம் மேக்ஸிமம் பார்த்தா பாசிட்டிவான திங்கிங் அதிகப்படுத்திங்க, பாசிட்டிவான திங்கிங் உள்ளவங்ககிட்ட அதிகமாக பழகுங்க. பாசிட்டிவ் இல்லாத எந்த ஒரு விஷயங்கள் செய்திகள் வந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அது வந்து விலகி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுமாரி சூழலில் இருக்கிறப்போ மெயினாக விபாசனா போங்க. எப்படியாப்பட்ட அந்த 2 பேருக்கு கல்யாணம் ஆகிறது என்னோடய பெஸ்ட் அட்வைஸ் வந்து என் பசங்களுக்கு சொல்கிற ஒரே அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி 2 பேரையும் 10 10 நாள் விபாசனா போயிட்டு வந்துட்டு அதுக்கடுத்தது திருமணம் செய்கிறது தான் என்னுடைய குறிக்கோளாக இருக்கும். ஏன்னா வந்து விட்டு கொடுக்கறதும் சரி, இனிமேல் வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்குன்றது வந்து அங்கே அது கற்றுக் கொடுக்குன்னு எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கும் அதுமாரி ஒரு புரிதல் வேணும்னா நீங்கள் அதை பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றி.